Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு இருக்காரு, கடகத்துல சுக்கிரன் இருக்காங்க, சிம்மத்துல சூரியன் மற்றும் புதன் இணைந்து இருக்காங்க, கன்னியில செவ்வாய் இருக்காரு, அப்படியே இந்த கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க, விருச்சிகத்துல சந்திரன் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அப்படியே புதன் சிம்ம ராசியை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்தை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் வீட்டுல செவ்வாய் இருக்காருங்க. தொழில் வீட்டுல பொதுவாவே செவ்வாய் இருந்தா அவங்க வந்து அவங்க உழைப்பு மூலமா வந்து நல்லா முன்னேறி வருவாங்க சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஆஹ் இந்த தொழில் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இவங்களுக்கு ஒரு ஹையர் பொசிஷன் அன்றது கொடுப்பாங்க. ஒரு தலைமை பொறுப்பு. எந்த மாதிரி தலைமை பொறுப்பு அன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிங் மாதிரி தலைமை பொறுப்பு கிடையாது, ஒரு எக்ஸிக்யூட்டர், ஒரு ஆர்கனைசர். ஏன்னா செவ்வாய்ன்னு பாத்தீங்கன்னா சேனை தலைவர் அவரு. சோ ஒரு எக்ஸிக்யூட்டர், ஒரு ஆர்கனைசர் மாதிரியான தலைமை பொறுப்புன்றது கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு ஏழுல சுக்கிரன் இருக்காங்க. எப்ப வரைக்கும் இருப்பாங்க? பதினாறாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஏழாம் தே ஏழாம் வீட்டுல இருப்பாங்க. ஏழுல சுக்கிரன் இருந்தாக்கா நிறைய பேர் மகர ராசிக்காரங்களுக்கு மேபி மேரேஜ் பிக்ஸ் ஆகலாம் இந்த டைம் பீரியட்ல. இல்ல மேரேஜ் ஆனா அழகான மனைவி என்றது அமையலாம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே மனைவி கூட இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டிங்ன்றது வரும்.
வளரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ பத்தாம் வீட்டு அதிபதியான தொழில் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டுல உங்களுக்கு இருக்கிறாரு. சோ தொழில் வீட்டு அதிபதி வந்து நமக்கு லைஃப் பார்ட்னர் வீட்டுல இருக்கும் போது மோஸ்ட்லி உங்களோட லே லைஃப் பார்ட்னருக்கு இந்த டைம் பீரியட்ல பதவி ஏற்றங்களோ அவங்களோட தொழில் வகையில முன்னேற்றங்கள் அன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ மகர ராசிக்காரங்களுக்குமே சரி, இந்த மாதம் முக்கியமா வந்து தொழில்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வரும். ஒண்ணு, இப்போ ஏழு பத்தாம் வீட்டதிபதி ஏழுல இருக்கிறதுனால வேற ஸ்டேட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆயிட்டு போலாம். இல்ல அப்புறமா சில பேருக்கு வந்து ஏழாம் வீட்டு அதிபதி ஆனா சுக்கிரன் வந்து எட்டாம் வீட்டுக்கு வந்த பிறகு வந்து எட்டாம் வீடுன்னா டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் சேஞ்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, தொழில் வீட்டு அதிபதி ஆயிட்டு சுக்கிரன் உட்கார்ந்து இருக்காரு. சோ நிறைய பேருக்கு வந்து என்னன்னா தொழில்ல நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒண்ணு, செஞ்சிட்டு இருக்கிற வேலையிலேயே அந்த ஆபீஸ்லயே வேற பிரான்ச் வேற ஸ்டேட்டுக்கு போய் வேலை பார்க்கலாம். இல்ல இரு வேற ஒரு ஆபீஸ் வந்து நீங்க ஜாயின் பண்ணலாம். இருக்கிற ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிற வேலை விட்டுடலாம். ஆஹ் விட்டுட்டு வந்து வேற ஒரு ஆபீஸ்ல ஜாயின் பண்ணலாம். ஆஹ் சில வாட்டி பத்துல செவ்வாய் இருந்தா எந்த அளவுக்கு நல்லதோ அந்த அளவுக்கு கெடுதல் கூட இருக்குங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் எந்த இடத்துல இருந்தா அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட கான்ஃபிளிக்டை ஏத்தி விடுவார். சோ தொழில் செய்யற இடத்துல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து கூட வேலை செய்யறவங்க கூடயோ இல்லாட்டி மேல் அதிகாரிகள் கூடயோ உங்களுக்கு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். இல்ல சில பேர் வந்து உங்க மேல பாலிடிக்ஸ் பண்ணிட்டு அனாவசியமா சண்டை வச்சுக்கலாம் உங்க கூட. சோ வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து நல்லாதான் இருக்குது செவ்வாய்னால, ஆனா கொஞ்சம் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கூட வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அது மூலமா முக்கியமா இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா நீங்க வேலை விட்டு விழுகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்கங்க. நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ஹவுஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, அசெட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, நிலத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அதோட அதிபதி வந்து தொழில் வீட்டுல உட்காரும் போது மோஸ்ட்லி நிறைய பேரு இந்த கான்ட்ராக்ட் பிசினஸ் பண்றவங்க, கான்ட்ராக்ட் இந்த சென்ஸ் மீன்ஸ் இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ், லோ ரோட்ஸ், அப்படியே வந்து கவர்மெண்ட் பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து பண்றவங்க அவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே இந்த ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஆஹ் இந்த ஒரு சில பிசினஸஸ் பண்றவங்களுக்கு, முக்கியமா நிலத்துக்கு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ப்ராப்பர்ட்டி ரெண்டல் அந்த மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லாங்க.
முக்கியமா நிறைய பேரு மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சோ அதனால நிறைய பேர் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை விட்டுட்டு விலகினாலும் சரி, வீட்டுல உட்கார்ந்தே வேலை செய்யற மாதிரியான சுச்சுவேஷன்ன்றது இருக்குங்க. சில பேர் வந்து பிசினஸ் பண்ணாலும் வந்து கொஞ்சம் ஃபேமிலி கூட வீட்லயே இருந்துட்டு வந்து ஒரு ஜஸ்ட் போன் கால்ஸ் மூலமா வந்து நாலஞ்சு கிளைண்ட்டை பிடிச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல்லி நிறைய சேஞ்சஸ்ன்றது தெரியுது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. இப்போ மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுல புதன் மற்றும் சூரியன் இருப்பாரு. ஒன்பதாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா அது ஃபாதருக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டதிபதி ஆன புதன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால ஃபாதர் கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது இருக்குங்க. அப்பா கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சண்டை, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ன்றது உருவாக்குறதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல அப்பா கூட கருத்து வேறுபாடு இல்லைன்னாலும் ஃபாதருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்புறம் இந்த எட்டாம் வீட்டு அதிபதியான ஆஹ் சூரியன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால எட்டாம் வீடு வந்து சடன் திங்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ். ஸோ கொஞ்சம் எய்தர் ஃபாதர் ரிலேட்டடா லைட் ஹாஸ்பிட்டல்ஸோ இல்லாட்டி ஃபாதர் வந்து ஏஜ்டான பர்சன் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் ரொம்ப நாளா அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த டைம் பீரியட்ல சர்ஜரி பண்றதுக்கு அதுக்கு வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியடு, சர்ஜரி பண்ற குணமாகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஆறாம் வீட்டதிபதி எட்டாம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல மாமியார் வீட்டு கூட வந்து கருத்து கருத்து வேறுபாடுன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு நல்ல பலன்கள் இருக்குதோ அவ்வளவு கொஞ்சம் பேடு பலன்கள் கூட இருக்குதுங்க. சோ பேட் பலன்கள் அவாய்டு பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் ஒண்ணு படிக்கணுங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சா எல்லா கிரகங்களுக்குமே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே வந்து தானா பேலன்ஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து.